ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சும்மா டேஸ்டியான கம கம கமன்னு பார்த்ததுமே வாயுடுற மாதிரி நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அந்த மீன் பாருங்கள், கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா கெட்டியாக நம்ம வந்துட்டு சாப்பிடும்போதும் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கலாம். மீன் குழம்புக்கு மிளகு சேர்த்தி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் அதை இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அது இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு கருவேப்பிலையை நல்லா பொரிய விடணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி அரைச்ச அந்த மசாலாவையும் சேர்த்திக்கலாம். மசாலாவை இந்த எண்ணெயோட நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 தக்காளியை அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணியாக வேணுமா இல்லை கெட்டியாக வேணுமான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை வீட்டில் நிறையா பேர் இருக்காங்க, உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் நிறையா வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் ஒரு கால் முடியோ இல்லை ஒரு அரை மூடி தேங்காவை கூட சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்திட்டு குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நமக்கு அந்த மீன் குழம்புக்கான அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வந்துருச்சு. நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஸோ வந்து குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை சேர்த்ததும் மேலாக நறுக்குன மல்லித்தலையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். அந்த குழம்போட சூட்லேயே பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வந்து நமக்கு நல்லா வெந்துடும். மற்ற மீன் மாதிரி வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சோ இல்லை 1 நிமிஷம் கழிச்சோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணுன்றது கிடையாது. போட்ட உடனே நம்ம மூடி போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நெத்திலி மீன் நமக்கு நல்லா சூப்பராக வெந்துடும், உடையவும் உடையாது. ஸோ சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மீன் கூட உடையாமல் நல்லா வெந்து குழம்பும் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு.
கண்டிப்பாக இதை சுட சுட சாதத்தோடையோ இல்லை இட்லியோட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.